ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு பருப்பு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அது தேங்காய் சட்னி நாட்டு சர்க்கரையோடு சர்வ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் மைசூர் டால், அரை கப் பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்து 2 கப் அளவுக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் ஊற வச்சுக்கிட்டேன். அதே அளவுக்கு 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரிசி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 5-6 பல் பூண்டு பல், ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, இந்த காஞ்ச வரமிளகாய் ஃபஸ்ட்டு கோஸாக நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பையும் அரைச்சி அதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட்டோட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக அரைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக அரைஞ்ச பூண்டு, பொடியாக அரைஞ்ச இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ தோசைக்கல்லில் போட்டு உடனே ஊற்றிடலாம், புளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தோசைக்கல்லில் நல்லா மெல்லிசாக தட்டிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான மொறு மொறுன்னு நல்லா ஹெல்த்தியான பருப்பு அடை ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.